என்ன கேக்குறேன்னா, சமூக நீதிக்கு நாங்க தான் அத்தாரிட்டின்னு நம்ம சொல்றோம்ல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்கு நாங்க தான் அத்தாரிட்டி, கலைஞர் தான் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதை கிளைம் பண்றாங்கல்ல. அப்ப நீங்க அதை கோரி பெறுகிற போது இதுல நீங்க நூறு சதவீதம் பாதுகாப்பா இருக்கணுமா இல்லையா? நூறு சதவீதம் இந்த தமிழகத்துக்கு நீங்க உத்தரவாதம் தரணுமா இல்லையா? உண்மையில வழக்கமா யாரோ செய்த வேலைக்கு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போவீங்க. இப்ப நீங்க எல்லா குற்றங்களும் இப்ப உங்க பேர நடந்துட்டு இருக்கு, அதுக்கு நீங்க இன்னொருத்தர் ஸ்டிக்கர் எடுத்து ஓட்டலாம்னு பாக்குறீங்க. இது இது மாதிரியான முறைகேடுகள் எல்லா காலத்தும் நடந்து கொண்டுதானே இருக்குது. போன ஆட்சியில நடக்கலையா, இந்த ஆட்சியில நடக்கலையா? இந்த கேள்விகள் மிக மிக ஆபத்தானது. அதுவும் ஊடகவியலாளர்கிட்ட இருந்து வர்றது ஆபத்தானது. இன்னைக்கு ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, இதை இன்னும் இதுக்கு முன்னாடி நடந்ததுங்கிறதுக்காக இதை எப்படி நான் சரின்னு சொல்ல முடியும்?
ஓகே.
எப்படி சரின்னு சொல்ல முடியும்? முன்னாடி நடந்தாலும் குற்றம் தான், இன்னைக்கு நடந்தாலும் குற்றம் தான். நீங்க சமூக நீதிக்கு நான் தான் பேர் போனோம்னு சொல்றீங்க, நாங்கள் பெண்களுக்கான பாதுகாப்புன்னு சொல்றீங்க. ஆனா நீ உங்கள் ஆட்சியில் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு முறைகேடு நடந்ததை எடுத்து சொன்ன ஒரு ஏடிஜிபியை எரிக்க பார்த்திருக்கிறீர்கள். ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் அதற்கு தீர்வு காணப்படவில்லை. இன்றைக்கு தான் வெளியே விஷயம் கசிய தொடங்கி இருக்கிறது. ஒரு பைய காவல் இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த தமிழக அரசு எங்கே எங்களை நிறுத்தப் போகிறது? இதான் எங்களோட கேள்வி.